ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome welcome to Sweet Ammu channel. இன்றைக்கி என்ன ரெசிபி செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா மட்டன் சுக்கா தாங்க உங்களுக்கு நான் செஞ்சு காட்ட போகிறேன். மட்டன் சுக்கா டேஸ்ட்டாக, எம்மியாக, சூப்பராக, ஸ்பைஸியாக எப்படி மட்டன் சுக்கா சிம்பிளாக செஞ்சு காட்டலாம் நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். இந்த வீடியோவில் ஒரு ட்விஸ்ட் வச்சுருக்கேன் நான். அந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்கள். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் அந்த ட்விஸ்ட் என்னன்னு தெரியும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து மட்டனை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு, இப்போ தேவையான பொருள் எல்லாம் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதில் நான் சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிட்டேன். கூடவே கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி, ரொம்ப தேவையில்லை, கொஞ்சமாக தண்ணி வச்சுக்கோங்க போதும். இப்போ இதை குக்கரில் உப்பு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ குக்கரை கொஞ்சம் விசில் போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு நாலு விசில் வரட்டும். நாலு விசில் வந்துடுச்சு. அங்கே பாருங்கள், வா மட்டன் நல்லா வெந்திருக்கு, நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. கையில் எடுத்து நீங்கள் நசுக்கி பார்த்தீங்கன்னா தெரியும் மட்டன் வெந்திருக்கான்னு. ஆ சூடாக இருக்குது. ம் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. போதும். இந்த ஸ்டேஜில் கீழே எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு தவா வச்சுக்கோங்க. தவாவில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா கொஞ்சம் சூடாக சூடு ஏறட்டும். தேவையான அளவு சோம்பு சேர்த்துக்கோங்க. பட்டை, கிராம்பு இது எல்லாமே சேர்த்துக்கோங்க. மசாலா ஐட்டம் எல்லாமே சேர்த்துக்கோங்க. பொடியாக நறுக்குன ஆனியன் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய ஆனியன், ரெண்டு ஆனியன் எடுத்திருக்கேன். பெரிய சைஸ் ஆனியன் ஒரு ரெண்டு ஆனியன் எடுத்திருக்கேன். ரெண்டு ஆனியன் நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், கிளாஸ் மாதிரி கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நல்லா வதங்கியிருக்கு. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இது கூடவே தக்காளி சேர்த்துப்போம். தக்காளி சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வதக்கி விடுங்க. இன்றைக்கி வந்து மண் சண்டே ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் மட்டன் சுக்கா தான். மட்டன் சுக்கா மட்டன் சுக்கா சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சுன்றதுனால நான் எடுத்துகிட்டு வர சொன்னேன். இன்றைக்கி வம்பு பண்ணி மட்டன் எடுத்துகிட்டு வர சொன்னேன். எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. ரொம்ப நாள் ஆச்சு மட்டன் சாப்பிட்டு, அதனால இன்றைக்கி மட்டன் சுக்கா செய்யலான்ட்டு. இப்போ அந்த தண்ணியோட மட்டன் இதுக்குள்ளே சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் மட்டனை சேர்த்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி மட்டனில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள், உப்பு எல்லாமே சேர்த்துருக்கோம். அதனால் உப்பு இப்போ சேர்க்க தேவையில்லை. நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சம் நல்லா அந்த மசாலாவில் கொஞ்சம் வதங்கட்டும். வெங்காயம் தக்காளி கூட நல்லா வதங்கட்டும்.
இப்போ இது கூட குழம்பு குழம்பு மிளகாத்தூள், நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா குழம்பு மிளகாத்தூள், அந்த குழம்பு மிளகாத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. கூடவே கரம் மசாலா தூள் ஒரு ஒரு ஸ்பூன் வரா மாதிரி சேர்த்துக்கலாம். இப் உப்பு வந்து நம்ம ஆல்ரெடி சேர்த்துட்டோம், அதனால் உப்பு சேர்க்க தேவையில்லை. நல்லா வதக்கி விடுங்க. மசாலா எல்லாம் வந்து அந்த எண்ணெயிலையும் நல்லா வதங்கட்டும். நான் ஒரு ட்விஸ்ட்டுன்னு சொன்னேன் இல்லையா, அந்த ட்விஸ்ட் இப்போ தான். இஞ்சி பூண்டு நான் இப்போ கொஞ்சம் சேர்க்குறேன் பாருங்கள். ஆல்ரெடி இஞ்சி பூண்டு நம்ம வதக்கும் போது சாரி வதக்கும் போதுன்ற வேக வைக்கும் போது சேர்த்துருக்கோம். வெங்காயம் தக்காளி சேர்க்கும் போது நான் இஞ்சி பூண்டு சேர்க்கலை, இப்போ தான் நான் சேர்க்குறேன். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், இதோட டேஸ்ட்டே வந்து வேறு மாதிரி இருக்கும். ஆல்ரெடி எல்லா எல்லா டிஷ்க்குமே நம்ம என்ன பண்ணுவோம், வெங்காயம் தக்காளி வந்து சே வதங்கும் போதே வந்து நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்து வதக்கிடுவோம். அதனால் நான் இப்போ வந்து இஞ்சி பூண்டு அப்போ வதக்கலை, கறியெல்லாம் போட்டுட்டு மசாலா ஐட்டம்லாம் போட்டதுக்கு அப்புறம் தான் இஞ்சி பூண்டு சேர்த்து வதக்கியிருக்கேன். இப்போ கடைசியாக தண்ணியெல்லாம் சுண்டிடுச்சு. இப்போ கடைசியாக வந்து பெப்பர் பெப்பர் தூவி நல்லா வதக்கி விடுங்க, நல்லா கலரி விடுங்க. செம்மையாக சூப்பராக மட்டன் சுக்கா செம்மையாக ரெடி ஆகிருக்கு. பார்க்கும்போதே வந்து சாப்பிடணும் போல் ஆசை ஊறுது, நாக்கெல்லாம் ஊறுது அப்படியே. பருப்பு சாம்பார் வச்சுருக்கேன், மிளகா கிள்ளி சாம்பார் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பருப்பு சாம்பார் வச்சுருக்கேன். பருப்பு சாம்பார் கூட இந்த மட்டன் சுக்கா கடைசியாக கொத்தமல்லி சர்வ் பண்ணிக்கலாம். பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதை அப்படியே வந்து சுட சுட சாதத்தில் எடுத்து வச்சு, வெறும் ரசம் சாதம் இருந்தால் கூட இந்த மட்டன் சுக்கா இருந்தால் போதும், செமையாக இருக்கும். நான் ரசமும் வச்சுருக்கேன், பருப்பு சாம்பாரும் வச்சுருக்கேன், மட்டன் சுக்கா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சுட சுட மட்டன் சுக்கா அருமையாக சூப்பராக ரெடி ஆகிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் வீடியோஸ் நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா Sweet Ammu nine seven two சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல் என்ற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? Thank you.